வணக்கம், என்னோட பேரு தாமரை செல்வி. இன்னைக்கு நம்ம கேட்டுக்கிட்டு இருக்கிற படத்தோட கதை சர்வாதிகாரி. வாங்க கதையை தொடரலாம்.
மந்திரிய பார்த்ததும் ஒரு கணம் திடுக்கிட்டாலும் தன்னை சமாளிச்சுக்கிட்டு, ஓ நீங்களா, வாங்க வாங்க உட்காருங்கன்னு சொல்லிட்டு நைஸா அங்கிருந்து நழுவ ட்ரை பண்றாங்க கற்பகம். ஆனா அவங்கள போக விடாம காலயுக்தி மறிக்க மந்திரி அவங்கள பார்த்து யார் நீன்னு கேக்குறார். நானா தெரியாதா, நான் தான் கற்பகம்னு அபிநயம் பிடிக்கிற மாதிரி கொலஞ்சு பதில் சொல்ல, ஆனா அதை ரசிக்கிற மனநிலையில மந்திரி இல்ல. விளையாடாதே, யார் நீன்னு மந்திரி அதட்ட, வேலைக்காரிங்கன்னு கற்பகம் பதில் சொல்றாங்க. வேலைக்காரி தானான்னு நம்பாம மந்திரி திரும்ப கேட்க, ஆமாங்க பெரிய வேலைக்காரின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி வெக்கப்பட்டுக்கிட்டே மந்திரி பக்கத்துல நெருங்க, உங்க வீட்டுக்கு வேலைக்கு வரட்டுமான்னு கற்பகம் கேட்க மந்திரி அவங்கள முறைக்க விலகி போயிடுறாங்க கற்பகம். அப்ப காலயுக்தி அவர் யாருன்னு தெரியாம கொஞ்சிரியே, அவர்தான் மந்திரி, நான் வருங்கால மந்திரின்னு சொல்ல அவருக்கு நங்குன்னு ஒரு இடி கொடுக்கிறார் மந்திரி. ஒன்னும் புரியாத மாதிரி தலைய சொரிஞ்சிட்டு மந்திரியா இவரான்னு மந்திரிய ஒரு பார்வை உதாசீனமா பார்த்துட்டு, மந்திரினா எப்படியோ இருப்பார்னு நினைச்சேன்னு சொல்ல ஏன்னு ஒரு அதட்டு மந்திரி போட அப்படியே அடங்கிடுறாங்க கற்பகம். போன்னு கற்பகத்தை மந்திரி சொல்லிட்டு அவர் வீட்டுக்குள்ள போயிடுறார். உள்ள வர்ற மந்திரி சிவகாமி அம்மா கிட்ட பிரதாபன் எங்கன்னு கேட்க, எனக்கு தெரியாதுன்னு கட்டன் ரைட்டா சொல்றாங்க அந்த அம்மா. சொல்ல மாட்டேன்னு மந்திரி கேட்க முடியாதுன்னு அவங்களும் பிடிவாதமா சொல்றாங்க. என்ன உனக்கு தெரியாதுன்னு மந்திரி மிரட்ட, நல்லாவே தெரியும், பழத்தோட்டத்து நடுவுல வாழ்ற நச்சு பாம்பு, நல்லவன் போல நடிச்சு நாட்டை கெடுக்கிற நாசக்காரன், பேராசைனால இந்த நாட்டு மக்களோட சுகத்தை சூறையாடுற அரக்கன்னு கொஞ்சம் கூட பயம் இல்லாம உன்னைய புட்டு புட்டு வைக்கிறாங்க அந்த அம்மா. அதை கேட்டது கோபம் கொந்தளிக்க ஆத்திரமா கையில இருந்த சவுக்கால தரையில அடிக்கிறார் மந்திரி. ஆனாலும் அந்த அம்மா கொஞ்சம் கூட அசரல. உயிர் வாழ உனக்கு ஆசை இல்லையான்னு மந்திரி மிரட்ட, உன்னோட மிரட்டலுக்கு பயந்துடுற கோழை இல்லைனா சொந்த நாட்டுக்காக எந்த தியாகத்தையும் செய்வேன், உயிருக்கு ஆசைப்பட்டு பிறந்த நாட்டையும் சிறந்த மகனையும் காட்டி கொடுப்பேன்னு மட்டும் கனவு காணாதுன்னு வீரமா சொல்றாங்க அந்த அம்மா. அவ்வளவு திமிரா உனக்குன்னு சொல்லிட்டு மந்திரி சவுக்கால அந்த அம்மாவை அடிக்க அடி தாங்க முடியாம அவங்க மயங்கி கீழே விழுந்துடுறாங்க. அதை பார்த்து சிரிச்சுட்டு இவளை சிறைக்கு கொண்டு போங்கன்னு வீரர்கள் கிட்ட உத்தரவு போட்டுட்டு அங்க இருந்து போயிடுறார் மந்திரி. பிரதாபனை பிடிக்க கோட்டை வாசல் முழுசும் வீரர்களை நிக்க வச்சிருக்காங்க. பிரதாபனை பார்த்த வீரர்களையும் கோட்டை வாசல்ல நிக்க வச்சிருக்காங்க. இது இப்படி போய்கிட்டு இருக்க பட்டாளத்துல இருந்து ஓடி வந்த வீரர்கள் பிரதாபனை நகரத்தை விட்டு வெளியே அனுப்புறதுக்கான ஏற்பாடுகளை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. கோட்டை வாசலோட நிலவரம் எப்படி இருக்குன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக மாறு வேஷத்துல வைராக்கியமும் பூஞ்சோலையும் அங்க வராங்க. ஆனா அவங்களையும் சோதிச்சுட்டு கேள்வி கேட்டுட்டு நகரை விட்டு வெளியே போக விடாம திரும்ப நகருக்குள்ளேயே அனுப்பிடுறாங்க வீரர்கள். சுரங்க இடத்துல பிரதாபன் ரொம்ப கோவத்தோட இங்கேயே இருந்தா எப்படி தப்புறது, எவ்வளவு நேரம் காத்திருக்கிறதுன்னு பொறுமை இழந்து கேட்க, அதுக்கு கற்பகம் ஆபத்து அதிகமா இருக்கும் போது அவசரப்பட முடியுமான்னு கேக்குறாங்க. அப்ப மோகன், நீ தப்பிச்சு போறது கொஞ்சம் கஷ்டம்தான்னு சொல்ல ஏன்னு கேக்குறார் பிரதாபன். உன்னதான் வலை போட்டு தேடிக்கிட்டு இருக்காங்கன்னு அவர் சொல்றார். அப்ப மாறுவேஷத்தை கழிச்சிட்டு வைராக்கியமும் பூஞ்சொலையும் அங்க வர, ஆமா காவல் கட்டு மீறி போட்டு இருக்காங்க, பயங்கரமா சோதனை போட்டுதான் வெளியே அனுப்புறாங்கன்னு பூஞ்சோலையும் வைராக்கியமும் தாங்க பார்த்ததை சொல்றாங்க. எதிர்பார்த்தது தானேன்னு பிரதாபன் சொல்ல, அது மட்டும் இல்ல, உன்னை நல்ல அடையாளம் தெரிஞ்ச மூணு பேர் ஒவ்வொரு வாசலையும் இருக்காங்க, நீ தப்புறது இந்த ஜென்மத்துல இல்லப்பான்னு சொல்றார் வைராக்கியம். அதை கேட்டு கொஞ்சம் யோசிக்கிறார் பிரதாபன். சட்டுன்னு அவருக்கு ஒரு ஐடியா தோணுது. நான் தப்பிச்சு போக ஒரே ஒரு வழிதான் இருக்கு, அவதான் உதவி செய்ய முடியும்னு சொல்றார் பிரதாபன். யாருன்னு மோகன் கேட்க, அவதான் மீனாதேவின்னு சொல்றார் பிரதாபன். மீனாதேவியோட பேரை கேட்டதும் பாகக்காய சாப்பிட்ட மாதிரி மோகனோட முகம் மாற, மீனாதேவி அவ மந்திரியோட கையில இருக்கிற மந்திரக்கோள்னு சொல்றார். அதுக்கு பிரதாபன் நேத்து நைட்டுன்னு அவர் சொல்ல வாயெடுக்க அவர் சொல்ல விடாம வைராகியம் உனக்கு சொக்குப்பொடி போட்டு இருப்பான்னு சொல்றார். கற்பகமும் பிரதாபன் கிட்ட நீங்க பிணமாகணும்னு ஆசைப்பட்டா அவளோட துணைய நாடலாம்னு ரொம்ப கோவமா சொல்றாங்க. ஆனா பிரதாபன் அதை ஒத்துக்காம நடந்த விஷயத்த அவங்க கிட்ட சொல்றார். நேத்து வரைக்கும் மந்திரியோட சூழ்ச்சி அவளுக்கு தெரியாது, இப்ப மந்திரி தேச துரோகின்னு தெரிஞ்சுக்கிட்டான்னு பிரதாபன் சொல்ல, தளபதியோட உயிர் போயிருந்தா அவ யாருன்னு உனக்கு தெரிஞ்சிருக்குன்னு மோகன் சொல்ல, ஏன் அவன் மேல இவ்வளவு அவநம்பிக்கை, மந்திரிக்கு துரோகம் செஞ்சு தளபதியை உடனடியா காப்பாத்த போக சொன்னது அவதான்னு மீனாவுக்கு சப்போர்ட்டா பேசுறார் பிரதாபன். தளபதி உயிரோட உங்க உயிரும் போகட்டும் சொல்லி இருப்பான்னு கற்பகம் சொல்ல, இல்ல தேச விடுதலைக்காக எது வேணும்னாலும் செய்வான்னு நம்பிக்கையா சொல்றார் பிரதாபன். இது என்னமோ ஒளிய தெரியாதவன் தலையாரி வீட்டுல ஒளிஞ்ச கதையா இருக்குன்னு வைராகியம் சொல்ல, மோகனும் இந்த திட்டத்துல எனக்கு நம்பிக்கை இல்லைன்னு சொல்றார். ஆனா பிரதாபனுக்கு மீனா மேல நம்பிக்கை இருக்கு. ஒரு முடிவுக்கு வந்தவரா வர்றது வரட்டும், அவளை தவிர வேற விதி இல்லைன்னு சொல்லிடுறார் பிரதாபன். அப்படின்னா சரி மாறு வேஷம்னு மோகன் யோசிக்க உடனே கற்பகம் பொருத்தமா போட்டு நான் கூட்டிட்டு போறேன்னு சொல்றாங்க. இதை கேட்டதும் பிரதாபனுக்கு ஒரே சந்தோஷம். ஆனா பிறக்க வேண்டியவ கற்பகம்னு கிண்டல் பண்றார் மோகன். மீனாதேவியோட உதவி கிடைச்சதுன்னா உடனடியா கற்பகத்துக்கிட்ட சொல்லி அனுப்பு, உனக்கு துணையா வர்றதுக்கு சில வீரர்களை ஊருக்கு வெளியே காத்திருக்க சொல்றேன்னு சொல்றார் மோகன். சரின்னு சொல்லிட்டு பிரதாபனும் கற்பகமும் மாறு வேஷம் போட்டு ரோட்டுல பாட்டு பாடி டான்ஸ் ஆடி பெர்ஃப்யூம் விற்கிறாங்க. அப்படியே விற்கிற மாதிரி மீனாவோட வீட்டுக்கு முன்னால ரெண்டு பேரும் வராங்க. அங்க மீனாதேவி வீட்டுல வேலை பாக்குற பொண்ணு கிட்ட அத்தர்னு பிரதாபன் கத்த, என்ன கத்திக்கிட்டே இருக்குன்னு அந்த வேலைக்கார பொண்ணு கோவமா கேட்க, உன்னோட கட்டளை கூட இதை கொஞ்சம் கலந்துட்டா நீ சாகுற வரைக்கும் குளிக்கவே வேணான்னு ரெண்டு பேரும் அந்த பெர்ஃப்யூமை பத்தி சத்தமா பேசுறாங்க. வெளியே கேட்ட சத்தத்தை கேட்டு மீனாதேவி வெளியே வந்து கோவமா, அடியே இவங்க யாருன்னு கேட்க, அதுக்கு அந்த வேலைக்கார பொண்ணு என்ன சொல்றதுன்னு தெரியாம தலைய சொரிய, அப்ப பிரதாபன் மீனாவை பார்த்து அத்தர் வேணுங்களான்னு கேட்க, அடுத்த செகண்டே மீனாவுக்கு அது யாருன்னு தெரிஞ்சு போச்சு. அந்த வேலைக்கார பொண்ணு நான் வேணான்னு சொன்னேன் விடமாட்டேங்கிறாங்கன்னு காரணம் சொல்ல, உயர்வான அத்தர் போல வாங்கன்னு அவங்கள உள்ள கூட்டிட்டு போறாங்க மீனா. அவங்க ரெண்டு பேரையும் ரூமுக்குள்ள கூட்டிட்டு போய் அவசரமா கதவை சாத்திட்டு பிரதாபன் கிட்ட, இப்படியா துணிச்சலா வர்றது, வழியில சிக்கி இருந்தான்னு மீனா பதட்டத்தோட கேட்க, அதுக்கு பிரதாபன் என்ன செய்யறது, வேற வழி இல்ல, உன்னால மட்டும்தான் உதவி செய்ய முடியும்னு சொல்றார் பிரதாபன். இது யாருன்னு கற்பகத்தை பார்த்து மீனா கேட்க, இவ என்னோட மாமா பொண்ணு கற்பகம் அப்படின்னு சொல்றார் பிரதாபன். அத்தானுக்கு ஆதரவா வந்திருக்காளான்னு மீனா கேட்க, ஆமா ஆபத்தான பாதையில ஒரு துணை வேண்டாமான்னு கற்பகம் சொல்ல, கற்பகம் என்ன சந்தேகப்படுறா, ஆனா நீங்க என்ன நம்புறீங்கன்னு மீனா சொல்ல, நம்பாமலா வந்திருக்கேன், இப்போ என்னோட உயிர் உன் கையில தான் இருக்குன்னு பிரதாபன் சொல்றார். ஆமா அத்தான் உன்கிட்ட சரணாகதின்னு நக்கலா சொல்றாங்க கற்பகம். ஐயோ என்கிட்ட ஏன் வந்தீங்க? அன்னைக்கு உங்களை நான் தாமதப்படுத்தாம விட்டதுல இருந்து மந்திரிக்கு என் மேல சந்தேகம், நான் என்ன உதவி செய்ய முடியும்னு கேக்குறாங்க மீனா. மீனா பிரதாபனுக்கு உதவி செய்வாங்களா? பிரதாபன் அந்த அறிக்கையை உபதளபதி கிட்ட கொடுத்துடுவாரா? மந்திரிக்கு தெரியாம இதையெல்லாம் நடத்த முடியுமா? தெரிஞ்சுக்க அடுத்த பகுதிகளை தவறாம பாருங்க.
இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நான் போடுற வீடியோஸ் உடனுக்குடன் உங்களுக்கு தெரிஞ்சுக்கிறதுக்காக நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணுங்க.
என்னங்க கதை சுவாரஸ்யமா போயிட்டு இருக்கா? இந்த கதையை பத்தியான உங்க கருத்துக்களை தவறாம என்னோட ஷேர் பண்ணுங்க. உங்க கருத்துக்களை தெரிஞ்சுக்க நான் ஆவலா காத்திருக்கேன். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.